Myself Advocate Razia Parveen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் கேஸ்லேயே இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ். இந்த பாயிண்ட்ஸை வச்சு நம்மளுடைய நீட்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும் டைவர்ஸ் கேஸை வந்து ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறது மூலமாக. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சைல்டு கஸ்டடி இல்லை வந்து விசிட்டேஷன் ரைட்ஸ் வந்து நம்மளால் வாங்க முடியும். செகண்ட் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ், ஆலிமணி, இதுவும் நம்ம வந்து டைவர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணுறது மூலமாக நம்ம வாங்க முடியும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸோட எஜுகேஷன், மெயின்டெனன்ஸ், அதோட செலவாகிற எக்ஸ்பென்சிவ், இது எல்லாமே நம்மளுடைய ஸ்பௌஸ் கிட்டேருந்து வாங்கி கோர்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஃபோர்த்து ஒன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி டிவிஷன், அவங்களுடைய இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அப்புறமா மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசெட், அதெல்லாம் என்ன இருக்கோ அதை வந்து பிரித்து தர மாதிரி கோர்ட் மூலமாக நம்ம பெற முடியும். ஃபிஃப்த்து ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒய்ஃப் வந்து சீதனமாக கொண்டு வந்த பொருட்களை வந்து ரிட்டன் நீங்கள் கொடுத்தாகணும் அப்படின்ட்டு உங்கள் ஒய்ஃப் வந்து உங்கள் மேலே ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்கன்னா நீங்கள் கொடுத்தாகணும். அந்த ஒரு ரெமிடியும் நம்மளுக்கு வந்து இந்த கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறது மூலமாக நிறைய நம்மளோட நீட்ஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்க முடியும். ஓகே, உங்களுடைய உரிமையை தெரிஞ்சுக்கோங்க. Fight for your rights. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.